திருச்சிற்றம்பலம். திருமூலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி குருவடிக்கும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. என்னால் நிகழ்கிறது, என்னால் இது நடந்தது, என்னால் இது நடக்கப் போகிறது, நான் இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை வாக்கியங்களை கேட்கும் பொழுது நம் மனதிலே எழுவது நாம் தான் பெரியவன் என்ற எண்ணமோ அப்படின்னு நினைக்கும் போதே நம்மளுக்கு ஒரு நெருடலாக இருக்கும். சில நேரங்களிலே இறைப்பணியிலே ஈடுபடாத போது, ஐயனை மனதார ஏற்று வழிபடாமல் இருந்த பொழுதெல்லாம் இந்த நான் எனது அப்படிங்கிற அந்த விஷயமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிதாக இருக்கும். ஒரு அரிதினும் அரிதான கர்வமாக இருக்கும். அந்த கர்வத்திலே சிக்கிக்கொண்டு தவிப்பவர்கள் இன்னும் ஏராளம் ஏராளம். அதை அவர்கள் செய்த கர்மத்தின் காரணமாகவோ பூர்வ ஜென்மாவின் காரணமாகவோ இன்னும் அந்த உண்மையை உணர்ந்து கொள்ள முடியாமல் கூட சில பேர் நான் எனது என்னால் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை வந்துட்டு ரொம்ப ஆணித்தனமாக பிடித்து கொண்டு எதையெல்லாம் பேச தோன்றுகிறதோ அதையெல்லாம் பேசிக்கொண்டு, எதையெல்லாம் மற்ற உயிரினங்களுக்கு செய்யக்கூடாத தீங்கோ அதையெல்லாம் செய்து கொண்டு தன்னை ஒரு ராஜாவாக, இன்னும் சொல்லப்போனால் தானே ஒரே ஒரு கடவுள் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உள்ளத்தை வளர்த்து கொண்டு இருப்பவர்களையெல்லாம் நினைத்தால் சில நேரங்களிலே ஒரு நெருடலாகத்தான் இருக்கும். உண்மையாகவே இந்த நான் எனது என்னால் அப்படிங்கிறது எல்லாமே நாம் உணர்ந்திட்ட மாயை என்ற போதிலும் அதிலிருந்து வெளியே வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறது சிவனடியார்களுக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னா அது சிவபெருமான் காட்டிய கருணை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தன்னிச்சையாக அவரவர் விருப்பப்படி நடக்கிறதா அப்படின்னு கேட்டால் நமக்கே நல்லா தெரியும், அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று. இந்த உலகத்தில் உலகத்தில் இல்லை இல்லை பிரபஞ்சத்தில் எந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் அந்த மாற்றத்திற்கு காரணமாக இந்த பூமியில் பிறந்தவர்களோ அல்லது பிரபஞ்சத்தில் வேறெங்கும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஆற்றலினாலோ அது நடைபெற முடியுமா என்றால் கட்டாயமாக முடியாது அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு பதிலாக இருக்க முடியும். காரணம், இந்த உலக இயக்கங்கள் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்ச இயக்கங்கள் அனைத்துமே சர்வேஸ்வரனால் தீர்மானிக்கப்பட்டு அவரால் நடத்தப்படுகின்ற கூத்து அப்படிங்கிறத அனைவரும் அறிந்த ஒன்றை. ரொம்ப சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா, நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம் நாம் எதையும் கட்டுப்படுத்தி விடலாம் அப்படிங்கிறது. நாம் நினைத்தால், மனித குலம் நினைத்தால் எதையும் சாதித்து விடலாம் அப்படிங்கிறத நம்ம நினைத்து கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு பேராற்றல் வாய்ந்ததாக கருதப்படுகின்ற இந்த மனித குலம் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இயற்கையினால் நிகழக்கூடிய சில மாற்றங்களை தடுக்க முடிவதில்லையே. இயற்கையினால் நிகழக்கூடிய மாற்றங்களை கணிக்க முடிகிறது, அதை நம்மால் தடுக்க முடிகிறதா அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு முடிவதில்லை.
ஆழியிலே ஏற்படக்கூடிய பேரலைகளாக இருக்கட்டும், திடீரென்று காற்றில் ஏற்படக்கூடிய மாறுபாடாக இருக்கட்டும், சீதோஷண நிலையிலே ஏற்படக்கூடிய மாறுபாடாக இருக்கட்டும், இது யாவும் நம்மால் தீர்மானிக்கப்படுவது அல்ல. ஆங்காங்கே நான் மாற்றப் போகின்றேன் என்று பல பேர் வந்தாலும் இயற்கை தன்னை மாற்றிக்கொள்கிறது. இயற்கை தன்னை மாற்றிக்கொள்கிறது. அதற்கான சூத்திரதாரி அதை எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று செயல்படுத்துகின்றார். இதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கையில் எதுவுமே இருக்காது. இந்த உலகத்தில் நிகழக்கூடிய எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அது சர்வேஸ்வரனின் ஆணைக்கு கட்டுப்பட்டு இயங்குகிறது அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொள்ளும் பொழுது தான் நாம் ஏற்கனவே சொன்ன நான், எனது, என்னால் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் மதிப்பே இல்லாமல் போகி விடுகிறது அப்படிங்கிறது தெரிய வரும். அதை பற்றிய உணர்தல் இல்லாவிட்டால், இந்த பிரபஞ்ச இயக்கத்தை பற்றிய உணர்தல் இல்லாவிட்டால், இந்த உலக இயக்கங்களை பற்றிய உணர்தல் இல்லாவிட்டால் தான் இப்போ நம்ம சொன்ன இந்த நான், எனது, என்னுடைய அப்படிங்கிற வார்த்தைக்கெல்லாம் மதிப்பு அதிகமாகிறது. ஆழ்கடல், இன்னும் சொல்லப்போனால் நம்மளை சுற்றி ஏன் ஆழ்கடல் வரலும் போகணும், நம்மளை சுற்றி என்ன நடக்குது, இது எல்லாம் நம்முடைய சில காரணங்களின் காரணமாக நடக்கிறதா, நான் எடுக்கின்ற முடிவின் காரணமாக நடக்கிறதானா கிடையாது. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர் நினைத்தது மட்டும்தான் நடக்கிறதானா கிடையவே கிடையாது. அது இறைவன் போட்ட சூத்திரத்தின் அடிப்படையிலே எந்த நேரத்தில் என்ன நடக்க வேண்டும் என்று அவர் நினைத்திருக்கிறாரோ அதை அவ்வாறே செயல்படுத்துகிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை மனிதன் அதீத சக்தி படைத்தவனாக இருந்தால் தன்னோட வாழ்க்கையை கூட ஒரு நாள் அவர்களால் நீட்டித்து கொள்ள முடியவில்லை. பெருநோய்களாகட்டும், திடீரென்று ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றங்களாகட்டும், இந்த மாதிரி எத்தனையோ பல விஷயங்களின் காரணமாக ஒருவருக்கு என்ன நேரம் குறிக்கப்பட்டு இங்கு அனுப்பப்படுகிறாரோ அந்த நேரம் முடிந்து ஒரு வினாடி கூட அந்த உடலிலே அவரால் தங்க முடிவது இல்லை. அதிலே எப்படி நான் எனது அப்படிங்கிற விஷயமெல்லாம் வரும் அப்படிங்கிறது கேட்டால் அது பெரும் நகைப்புக்குரியதாக ஆகிவிடுகிறது. இந்த விரிகடல் உலகின் விளைவே போற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலக இயக்கங்கள் எல்லாமே அவரால் தீர்மானிக்கப்படுவது. எல்லாத்திற்கும் காரணமாக விளங்கக்கூடிய அந்த ஆதி முதல் பொருள், அந்த கருப்பொருள் அப்படிங்கிறது அனைத்து இயக்கங்களையும் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அப்படிங்கும் போது அந்த ஆற்றலானது எவ்வளவு சக்தி வாய்ந்தது, இந்த சக்தி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்மால் அளவிட்டு குறிப்பிட முடியாது. நம்ம ஒரு தனி மனிதனோட இயக்கத்தை கூறும் பொழுதே அவனுக்கு இவ்வளவு ஆற்றல் இருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியே இலக்கணங்களை வகுத்து எவ்வாறு இயங்குகிறார்கள் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, நான் சொல்கிறது எல்லா ஜீவராசிகளுக்குமே. நாம் அதிகமாக பார்த்தால் ஒரு பத்து பதினைந்து ஜீவராசிகளின் வாழ்க்கையை பற்றி கூட ஆராய்ந்து பார்த்திருக்க மாட்டோம்.
ஒன்று இரண்டு கூட இருக்காது. சில பேர் மாடோட நெருங்கி பழகுவாங்க, அதோட குணங்களில் சிலவற்றை தெரிந்து கொள்வார்கள். மாட்டுக்குள்ள பல வகைகள் இருக்கிறது அல்லவா, அதிலும் அனைத்தையும் கற்றிருக்க முடியாது. சில பேர் நாய்க்குட்டியை செல்லமாக வளர்த்துவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட அந்த நாய்களின் வகைகளை மட்டுமே அவர்கள் அறிந்து வைத்திருக்க முடியும். மற்றவற்றின் உணர்வுகளை கூட அவர்களால் புரிந்து வைத்திருக்க முடியாது. ஒரு சிலருக்கு அரிதினும் அரிதாக அதெல்லாம் புரிகிறது. அதே போல இருக்கின்ற எல்லா ஜீவராசிகளை பற்றியும் அறிந்து வைத்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப அரிது நிலப்பரப்பிலே. அது போக நீர்ப்பரப்பிலே, ஆகாயத்திலே, கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும், இயக்கங்களுக்கு உட்பட்டும் இயக்கங்களுக்கு உட்படாமலும், இந்த மாதிரி பல்வேறு வகையிலே வாழ்கின்ற இந்த உயிரினங்களை பற்றியோ உயிரற்ற பொருட்களை பற்றியோ அதன் இயக்கங்களை பற்றியோ அதன் நிலைத்தன்மை பற்றியோ நமக்கு பெரிதின பெரிதாக எதுவும் தெரியாத நிலையிலே நான் எனது என்ற எண்ணம் தேவையில்லாதது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இருக்கிறவர்களும் பெருசாக ஆட்டம் போடலாம், இருக்கிறவர்களும் பெருசாக ஆட்டம் போடலாம். இருக்கிறதுனா கையில் அதிகாரம் இருக்கிற வகையிலே பெரிதாக ஆட்டம் போடலாம். அதிகாரம் யார் கொடுத்தது? அப்பன் கொடுத்தது. அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தலாமா? பயன்படுத்தக்கூடாது. தான் என்ற எண்ணத்தின் காரணமாக இந்த எளியவர்களை துன்பப்படுத்தும் பொழுது இறைவன் ஒரு காலகட்டத்திலே அவருக்கு வல்லவனாக ஒருவரை கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறார். இது இயக்கங்கள் சார்ந்த விஷயம், கவனித்து பார்த்தால் தெரியும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆன்மீக பாதையிலே செல்ல வேண்டும் என்று நமக்கு தோன்றிவிட்டால் எளியவனும் கிடையாது வலியவனும் கிடையாது. ஆன்மீகத்திலே எல்லாத்திற்கும் தலைவன் அப்படிங்கிறது எம்பெருமான் ஈசன் மட்டுமே அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொண்டவர்கள் எளியவராகவும் யாரையும் பார்ப்பதில்லை, வலியவராகவும் யாரையும் பார்ப்பதில்லை. இந்த உலக இயக்கங்களுக்கெல்லாம் காரணமாக அல்லது இந்த பிரபஞ்ச இயக்கங்களுக்கெல்லாம் காரணமாக அடியார் பெருமக்கள் காண்பது இறைவன் ஒருவரை மட்டும்தான். அப்போ எல்லாத்திற்கும் காரணமான இறைவனை பயபக்தியோடு வழிபட்டால்தான் நமக்கு தேவையானது கிடைக்குமானால் நமக்கு என்ன கிடைக்க வேண்டும், நமக்கு எது நல்லது அப்படிங்கிறது இறைவனுக்கு நல்லா தெரியும். ஆனால் வாய்ப்பை நம் முன்னே கொடுத்து விடுகின்றார். அடுத்த கர்மாவை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு நம் கண் முன்னே இருக்கும். உனக்கு முன்னாடி பல வாய்ப்புகள் இருக்கும், நீ அதில் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறாய்? நீதியேவா அநீதியேவா, தர்மத்தவா அதர்மத்தவா? இப்போ வாழக்கூடிய வாழ்க்கையிலே இந்த மாதிரி வாய்ப்புகள் நமக்கு அப்பப்போ ஆங்காங்கே அவ்வப்போது கிடைக்கின்றது. அதில் நீதியின் பக்கம் செல்லும் பொழுதோ தர்மத்தின் பக்கம் செல்லும் பொழுதோ இறைவன் உடனிருந்து உங்களை காத்து அடுத்து பிறவியில்லாத நிலைக்கு உங்களை எப்படி வழிநடத்த முடியுமோ அவ்வாறு வழிநடத்துகிறார். மாறாக நீங்கள் தேர்வு செய்கின்ற விதமானது மாறுகின்ற போதே நமக்கு அடுத்த கர்மாவானது நம்மை சூழ ஆரம்பித்து விடுகிறது. அதனால தான் சொல்கிறது, சிவபக்தியில் போகிறோம் அப்படின்னா தர்மத்தின் வழியிலே, நீதியின் வழியிலே, ஜீவகாருண்யத்தின் அடிப்படையிலே சக உயிரினங்களையும் சிவமாக மதித்து அந்த உயிரினங்களையும் துன்பப்படுத்தாமல் அதற்கு என்ன தேவைப்படுகிறதோ அதையும் நம்மால் இயன்றளவு செய்து அதனினுள்ளும் மகிழ்ச்சியை காண்பது, அந்த உயிரினத்திற்குள்ளும் சிவத்தை காண்பது அப்படிங்கிறது பெரிதினும் பெரிதான விஷயம், பெரிதினும் பெரிதான விஷயம். அவ்வளவு எளிதாக அது அந்த ஆனந்தம் கிடைத்து விடுமா அப்படின்னா அவ்வளவு எளிதாக கிடைக்காத ஆனந்தம்தான். இந்த நான் எனது என்ற எண்ணம் இல்லாத போது இப்பொழுது நாம் சொல்கின்ற விஷயமானது சாத்தியமானதாக இருக்கும். அது ஒன்றும் சாத்தியப்படாத விஷயமெல்லாம் கிடையாது. எல்லா பொருட்களின் மீதும் தனது முத்திரையை பதிக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த முத்திரை கூட ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகாக இந்த உலகத்திலே இருப்பதில்லை. யாருடைய நினைவுகளுமோ யாருடைய அந்த முத்திரைகளோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பின்பு இந்த பூமியிலே நிலைத்திருப்பதில்லை. வேண்டுமானால் இடத்துக்கு இந்த பூமி தோன்றி எத்தனை வருடம் ஆச்சு அப்படின்ட்டு நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா பல லட்சம் ஆண்டுகள் ஆகிவிட்டது அப்படின்னு. நம்ம தெரிந்து வைத்திருக்கின்ற சில தகவல்கள் ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு உட்பட்டு என்னென்ன நடந்திருக்கிறது, யார் யார் என்னென்ன செய்தார்கள் என்பது தானே தவிர பல லட்சம் ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த பூமியிலே ஒருத்தரின் பெயர் நிலைத்து வந்திருக்கிறதா அப்படின்னா, ஒருத்தருடைய அடையாளம் நிலைத்து வந்திருக்கிறதானா கிடையாது. ஏன்னா இயற்கை தனது போக்கை அடிக்கடி மாற்றிக்கொள்கிறது. அந்த மாற்றிக்கொள்வதற்கு காரணக்கர்த்தாவாக இருக்கின்ற இறைவன் இந்த உலகத்திலே என்ன இருக்க வேண்டும் என்ன இருக்கக்கூடாது என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்ற இறைவன் இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய இயக்கங்களின் போக்கையும் மாற்றுகிறார். பஞ்சபூதம் தனது நிலைப்பாட்டை சில நேரத்திலே மாற்றி அமைத்துக் கொள்ளும் பொழுது நாம் நினைக்கின்ற இந்த முத்திரை, நான் விட்டு சென்ற சுவடு அப்படிங்கிற மாதிரி விஷயமெல்லாம் அந்த இடத்திலே பொய்யாய் போய்விடும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அப்போ இருக்கின்ற வரை உண்மையான அன்புடன் இறைவன் மீது வந்து உண்மையான பக்தி செலுத்தி அன்பு செலுத்தி நாம் வாழ்கின்றோம் என்றால் உள்ளத்திலே ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, அந்த உள்ளத்திலே ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியின் காரணமாக உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் ஏற்படுகின்ற மகிழ்ச்சி, இந்த சுற்றி இருப்பவர்களிடம் ஏற்படுகின்ற மகிழ்ச்சியின் காரணமாக அந்த பகுதியிலே ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி உண்மையான மகிழ்ச்சி தான் வாழ்க்கைக்கு எப்பொழுதுமே தேவையானது. அப்போ உலக இயக்கங்களில் நம்மால் கட்டுப்படுத்த முடிந்தது எதுவும் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. எல்லாம் இறைவன் சிந்தையிலும் இறைவனின் கட்டளைக்கிணங்க இந்த பஞ்சபூதங்களின் இயக்கம் இருக்கிறது. அப்படிங்கும் போது நாம் ஒரு கருவியாக இருந்து செயல்படுகிறோமே தவிர நாம், நான், என்னால், எனது அப்படிங்கிற அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் மதிப்பு இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனை உண்மையாக புரிந்து கொள்ளாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டோமே ஆனால் கண்டிப்பாக உங்களது வாழ்க்கையிலே தேவையில்லாத எண்ணங்கள் எழப்போவதில்லை. சக மனிதர்களையோ சக ஜீவராசிகளோ வெறுக்கக்கூடிய அந்த எண்ணமானது ஏற்படாது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இறைவனோட கருணைக்கு பாத்திரமானவர்களாக நாம் மாற முடியும் நண்பர்களே. ஓம் நம சிவாய.